Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்களோட டெரஸ் கார்டனில் இந்த வருஷம் வந்து நிறைய அந்த வாட்டர் மிலனு, மஸ்க் மிலன் இந்த மாதிரி பழங்கள்லாம் நிறையாவே வந்துருச்சுது. அதை எதில் வளர்த்தேன்னா கம்போஸ்டில் தான் வளர்த்தேன், கிச்சன் கம்போஸ்டில். இப்போ பார்க்குறது வந்து ஒரு வாட்டர் மிலன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வளர்ந்தது இந்த இயரு. அது பழுத்தது கூட எனக்கு தெரியல. நான் வச்சுருந்தேன், மறைச்சி மறைச்சி அந்த செடிக்குள்ளே வச்சுருந்தேன். அணில் வந்து சாப்பிட்டாச்சு. இவங்கெல்லாம் வந்து எங்கள் டெரஸ் கார்டனுடைய கெஸ்ட்டுங்க. இவர் அணில் மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் கூட இருக்காங்க. இந்த பழம் வந்து சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு போயிருக்கு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, நம்ம வீட்டில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்திருக்கேன், நம்ம பார்க்கலாம், இன்னும் பழுக்கலை பழுக்கலன்னு நினச்சின்னா அந்த அவர் வந்து சாப்பிட்டு போயிட்டாரு. பரவாயில்ல, விட்டாச்சு. அடுத்த கெஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த புறாக்கள் தான். நான் டெரஸ் கார்டனில் வந்து நான் வாட்டர் லில்லி வச்சுருக்கேன். அந்த லில்லி பாட்டில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றிருந்தேன். அதாவது போன மாதம் வரைக்கும், மார்ச் ஏப்ரல் வரைக்கும், மே வரைக்கும் நல்லாவே வெயில் வந்தது இல்லையா, அதில் வந்து தண்ணி வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு போயிட்டு அதில் ஸ்விம் பண்ணி விளையாட்டு போயிடும். இது வந்து இன்னொரு கம்போஸ்ட். இந்த காய், இந்த பழங்கள் எல்லாமே நான் வளர்த்தது வந்து சீட்ஸ் போட்டு எதுவுமே வளர்க்கலைங்க. எல்லாமே நான் வந்து கிச்சன் கம்போஸ்ட், இந்த வேஸ்ட் வெஜிடபிள்ஸ் வச்சு நான் கம்போஸ்ட் பண்ணலையா, அதுலேருந்து வளர்ந்தது தான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வருஷம் மட்டும் எனக்கு ஒரு 5-6 பழங்கிட்ட வந்துருச்சு. அதுவும் ஒரே வெரைட்டி இல்லை, வேறு வேறு வாட்டர் மிலன்லேயே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து பழங்கள் நான் கட் பண்ணேன். இப்போ பார்க்குறது என்னுடைய கார்டன் நெட்டு தான் அது. இதனுடைய வீடியோ கூட நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன். கார்டன் நெட்டு வேஸ்ட்டாக இருந்தது, அதில் வந்து நான் கம்போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது ஒன் இயராக இந்த பேக்கில் வந்து நான் கம்போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், லேண்டில் எப்படி வளர்ந்துருக்குமோ ஹெல்த்தியான ஒரு கொடி. அதாவது இந்த மஸ்க் மிலானும் வாட்டர் மிலானும் ரெண்டுமே இதில் இருக்குது. இது எல்லாமே கம்போஸ்டில் தான் வளர்ந்துருக்கு. இது ஃபுல்லாகவே இந்த பேக் ஃபுல்லாகவே சுகர் கேனுடைய சக்கை தான் போட்டிருக்கேன். அதாவது கரும்பு சக்கை தான் போட்டுட்டு அது மேலே நம்ம லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக வந்து இந்த பழங்கள்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இதுலேயே நான் போட்டு கம்போஸ்ட் பண்ணிட்டேன். இந்த பழங்கள் இந்த கம்போஸ்ட் ஆகிறதுக்கு 3 மாதம் ஆகும் இந்த சம்மரில். ஆனால் அதோடு இந்த காய் பழங்கள்லாம் வந்து வளர்கிறதுக்கும் ஒரு 2லேருந்து 3 மாதம் ஆகுதுங்க. பிப்ரவரியிலே இந்த நம்ம பழங்கள் இந்த சீட்ஸ்லாம் நம்ம வேஸ்ட் போடும்போது அது வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் வந்து வளர்ந்து நம்மளுக்கு வந்து பழம் கொடுத்துரும். இது ஷார்ட் பீரியட்லேயே வந்து வளர்ந்து 3 மாதத்துலேயே நம்மளுக்கு பழங்கள் கொடுத்து இந்த செடிங்கள்லாம் காஞ்சு போயிடுங்க. 3 மாதம் தான் இது, ரொம்ப நாள்லாம் இது இருக்காது. அதனால நம்ம பிப்ரவரியில் வந்து இந்த பழங்கள் நம்ம சாப்பிட்டு போட்டோம்னா மார்ச், ஏப்ரல் அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு பழங்கள் கிடச்சிரும். இது வந்து இன்னொரு பழம். இது வந்து வாட்டர் மிலன்னு நான் நினைக்கல. வாட்டர் மிலன் நம்ம டார்க் க்ரீன் அண்ட் இல்லை இந்த மாதிரி கலரில் மேலே வந்து கோடு கோடாக இருக்கும். இது பார்க்கறதுக்கு பம்கின், வெள்ளை பூசணிக்காய் சொல்லலாம், அது நினச்சேன். ஆனால் வந்து கொடியை பார்த்தோம்னா இந்த வாட்டர் மிலன் கொடியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இது இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் கார்டனில் வந்து புதுசாக வந்திருக்குது. இது வந்து வெள்ளரி பழம்னு சொல்லுவாங்க. வெள்ளரி பழம் இந்த குக்கும்பர் வந்து நீட்டாக இருக்கும் இல்லையா, அந்த வெரைட்டியும் இருக்குது. இது வந்து ரவுண்டு பூசணிக்காய் மாதிரியே இருக்கும். இந்த இந்த கம்போஸ்ட் பின்னில் வந்து எனக்கு 2 பழம் வந்துச்சுங்க. குக்கும்பர் ஃப்ரூட்டும் கிடச்சிச்சு, அடுத்தது இந்த வாட்டர் மெலனும் கிடச்சிருக்கு. இப்போ கட் பண்ணுறேன். இது பழுத்துச்சா என்ன கூட நமக்கு தெரியல, ஒரு கெஸ்ஸில் தான் பார்ப்போம், இல்லைன்னா அணில் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு பயந்து தான் கட் பண்ணேன். நல்ல கலராக இருந்தால் சாப்பிடலாம், இல்லைன்னா இது கொஞ்சம் காயாக இருந்ததுன்னா நம்ம கூட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கட் பண்ணேன். எனக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது, பழுத்தா நல்லா இருக்குமே நினச்சிட்டு தான் கட் பண்ணேன். பார்த்தோன்னா வாங்க கட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் இயர் எனக்கு வந்துச்சு. இந்த வருஷம் வந்து எனக்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா கம்போஸ்ட் நிறைய பின்னில் நிறைய பண்ணியிருக்கேன், அதுலேருந்து வந்தது தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர், டார்க் கலரு. நம்மளுக்கு கடையில் வாங்கும்போது வந்து கலர் டார்க்காக இருக்கும், ஆனால் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இதில் வந்து எனக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த குக்கும்பர் பழம் வந்து இது வெள்ளரி பழம்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டி, பூசணிக்காய் மாதிரியா இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெண்டு பழுத்து, ரெண்டு இருக்குது. சின்னது நல்லாவே பழுத்துருச்சு, பெருசு இருக்குது. இதே மாதிரி நமக்கு இந்த வெள்ளரி பழம், இது சாரி, இது வந்து வாட்டர் மிலன் தானே, இது வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவது, அணில் வந்து சாப்பிட்டுட போகுதுன்னு சொல்லிட்டு இந்த இரும்பு அந்த கம்பி இருக்குல்ல அதை வச்சு மூடிட்டேன் நான். இல்லைன்னா இதுவும் சாப்பிடுமேன்னு சொல்லிட்டு அணிலுக்கு பயந்துக்கிட்டு இதை பார்த்து பார்த்து மூடி மூடி வச்சிருந்தது. இதுவும் நல்லா பெருசாயிடுச்சு. இதுவும் பழுத்திருக்குமான்னு ஒரு டவுட்டில் தான் நான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா இது அணில் வந்து சாப்பிட்டுடுமே, ஏற்கனவே 2 பழத்தை அது சாப்பிட்டு போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம திருப்பி பார்க்கும்போது கொஞ்சம் வந்து பேல் கலரில் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா பழுத்துச்சா இருக்கும். அடுத்து தட்டி பார்க்கணும், பழுத்துச்சா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பழத்தையும் நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். என்கிட்ட வந்து இப்போ 4 பழங்கிட்ட நான் இதை கட் பண்ணியிருக்கேங்க. வாட்டர் மிலனு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது எல்லாமே இதுதான் கம்போஸ்டில் வளர்ந்தது தாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போட்டதை அது வந்து திரும்பி நம்மளுக்கு பழமாக கொடுத்தது. இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தோலையும் அந்த விதையும் மறுபடியும் நம்ம கம்போஸ்ட் பண்ணோம், மறுபடியும் அது வந்து நம்மளுக்கு செடியை வந்து காய்கறி இப்படியே திருப்பி திருப்பி அது ரீசைக்கிள்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு மெத்தடில் இது நம்ம வந்து இப்போ எதுவுமே வேஸ்ட்டாக போடாமல் நம்ம வீட்டில் வந்து நம்ம ஒரு கார்பரேஷனில் தூக்கி போடாமல் அதை வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணி அந்த மண்ணை எடுத்து நம்ம செடிகளுக்கு போடும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான காய்கறிகள் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது வந்து இன்னொரு வாட்டர் மெலன் தான், கோடு இல்லாதது. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. நம்ம கடையில் வாங்கும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக எந்த கெமிக்கலுமே இல்லாமல், இதுக்கு வந்து மற்ற பூச்செடி காய்ச்செடிகளை நம்ம வந்து உரம் போடுவோம். இந்த கிச்சன் வேஸ்ட்டுக்கு வந்து நம்ம தண்ணி மட்டும்தான் நம்ம தெளிச்சு விடுறோம், வேறு எந்த உரமும் தரல. அந்த கிச்சன் வேஸ்ட்டில் தண்ணி மட்டுமே நம்ம எடுத்து இது வளர்ந்த இந்த செடிகள் இந்த பழங்கள் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப இந்த குக்கும்பர் பழம் வந்து இது பேர் தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா வெள்ளரி பழம் சொல்லுவாங்க. இது வந்து ரேர் வெரைட்டி தான். ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் கார்டனில் வந்துருக்கு. ரொம்ப பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஷ் அதிகமாக இருக்குது. இந்த சீட்ஸை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் இயருக்கு வந்து பிப்ரவரியில் வந்து இதை சீட் போட்டு வளர்க்கணும்னா நம்மளுக்கு மார்ச் ஏப்ரல் 3 மாதம் தாங்க இந்த பழங்கள்லாம், தர்பூசணி, இந்த மஸ்க் மிலன், இந்த மாதிரி குக்கும்பர் பழம்லாம் வளர்கிறதுக்கு 3 மாதம் தாங்க ஆகும். நான் வந்து லாஸ்ட் பிப்ரவரிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த சம்மர் சீசனில் வந்து நம்ம பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதம் வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணி வச்சுட்டோம்னா ஜூன் ஜூலையில் வந்து மழை வரும்போது இந்த கம்போஸ்ட்லாம் நல்லா டீகம்போஸ்ட் ஆகிட்டு நம்ம மண்ணுக்கு பதில் மண்ணு கொஞ்சம் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த கிச்சன் வேஸ்ட்டை வந்து நம்ம புதுசாக நடப்போகிற செடிகளுக்கு வந்து நம்ம பாட்டிங் பண்ணோம்னா நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ பார்க்குறது இது டார்க் க்ரீன் கலரில், இது வந்து உள்ளே அந்த பழம் வந்து ரொம்ப டார்க் ரெட்டாக இருக்கும் அந்த வெரைட்டி. என்கிட்ட இந்த வாட்டர் மில்லனே ஒரு 3 வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. இதெல்லாம் நம்ம சீட்ஸ் சாப்பிட்டு போட்டு வளர்ந்து இப்போ நம்மளுக்கு வந்து பழங்களாக கொடுக்குது. நம்ம கிச்சனில் இருக்கிற வேஸ்ட் வெஜிடபிள்ஸை வச்சு இந்த மாதிரி கம்போஸ்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி நமக்கே அது வந்து மறுபடியும் பழங்களாகவும் காய்களாகவும் திருப்பி கிடைக்குங்க. இதை பாருங்கள், இது ரெண்டாவது பழம். இது குக்கும்பர் பழம். இது இன்னும் ஹார்வெஸ்ட் பண்ணல, இன்னும் கொஞ்சம் காயாக இருக்குது. இது அணில்கிட்ட இருந்து கொஞ்சம் சேஃபாக மறைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பழத்தோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 2 kgs கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக நம்ம இந்த மாதிரி செடிகளை வளர்த்து நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவை வந்து சாப்பிடணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.